Tiruppur மாவட்டம் பல்லடம் அருகே உள்ள கண்டியன்கோவில் பகுதியில் குற்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க பொதுமக்கள் விழிப்புணர்வு மற்றும் அறிவிப்பு பதாகைகளை வைத்துள்ளனர். பல்லடம் அவினாசிபாளையம் சேமலை கவுண்டம்பாளையம் பகுதியில் கடந்த மாதம் 29ஆம் தேதி ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் நிகழ்ந்தது. இதனைத் தொடர்ந்து 14 தனிப்படைகள் அமைக்கப்பட்டும் இன்று வரை காவல்துறையினருக்கு எந்த ஒரு துப்பும் கிடைக்கவில்லை. இதேபோன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க சேமலை கவுண்டம்பாளையத்தை அடுத்த கண்டியன்கோவில் பகுதியில் அப்பகுதி பொதுமக்கள் சார்பில் பல்வேறு இடங்களில் விழிப்புணர்வு பதாகைகள் வைக்கப்பட்டுள்ளன. அடையாளம் தெரியாத நபர்கள் ஊருக்குள் மற்றும் வீதிகளில் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளது. பழைய துணி வாங்குபவர், போர்வை பெட்ஷீட் விற்பவர், பழைய இரும்பு வியாபாரம் செய்பவர்கள், வளையல் விற்பவர்கள், நன்கொடை என்ற பெயரில் வீடு வீடாக வரும் ஆண்கள் மற்றும் பெண்கள் ஆகியோரின் நுழைவுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரவு நேரங்களில் புதிய நபர்கள் கதவை தட்டினால் விசாரிக்காமல் யாரும் கதவை திறக்க வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
வணக்கம். tiruppur மாவட்டம் கண்டியன்கோயில் கிராமம், மகாலிங்கம் விவசாயி. இன்றைக்கி வந்து நாங்கள் இங்கே ஃப்ளெக்ஸ் வச்சுக்கிற மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்ற வகையில் அந்த ஃப்ளெக்ஸ் ஏன் வைக்கிறேன்னு கேட்டால், சேமலை கொண்டம்பாளையத்தில் 2 வாரங்களுக்கு முன்னாடி நடந்த அந்த கொலை சம்பவமானது கிராமங்களில் கடுமையான ஒரு அதிர்ச்சியும் பேரதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கிறது. அதனால் வந்துட்டு இப்போ நாங்கள் என்ன பண்ணிக்கிறோம், ஒரு ஃப்ளெக்ஸ் வச்சுக்கிறோம். இந்த பழைய பாத்திரம் வாங்க வர்றவங்க, விலையில் விற்கிறவங்க, அதே மாதிரி வந்து பெட்ஷீட் விற்கிறவங்க, இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் வந்து போகிறதுனால ஊருக்குள்ளே வர்றாங்க, வீடு வீடாக வர்றாங்க, தோட்டம் தோட்டமாக வர்றாங்க. அதனால் தவிர்க்கணுங்கிறதுக்காக இன்றைக்கி இந்த விழிப்புணர்வுக்கு அதை வச்சுக்கிறோம். கிராமத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7000 பேர் மக்கள் தொகை கொண்ட கிராமத்தில் 27 ஊர்களை கொண்ட இந்த பகுதியில் வந்து ஒரு ஆயிரக்கணக்கான வீடுகள் வந்து இருக்குது. எல்லாமே வந்து கிராம சாலைகள் தான் இருக்கிறோம். இந்த நிகழ்வை பார்க்குற போது இன்றைக்கெல்லாம் வந்து 6 மணிக்கு மேலே வெளியே வர முடியல. ஒரு கடுமையான ஒரு அச்சங்கள்ல நாங்கள்லாம் வாழ்ந்துட்டுருக்குறோம். இந்த சம்பவம் வந்து இன்றைக்கி காவல்துறை வந்து கடுமையாக அதில் தேடிட்டு இருந்தாலும் கூட இன்றைக்கி வரைக்கும் ஒரு தடையும் கிடைக்கல, ஆளை பிடிக்க முடியலைங்கிறதுனால கடுமையான அச்சங்கள் இருக்கிறதுனால இந்த ஒரு விழிப்புணர்வு நாங்கள் வச்சுக்கிறோம். அங்கங்கே கேமரா போகிறதுங்கன்னு கேட்டுட்ருக்குறோம். அந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வை நாங்களே கிராம மக்கள் ஊராட்சி மன்றத்தை சார்பிலையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்குண்டான இது இன்றைக்கி வந்து கண்டியங்கோயிலில் நம்ம ஊரில் இன்றைக்கி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறோம். இனி அதுக்கப்புறம் வந்து வளப்பிரம்மன் கோயில், இங்கே முதிய நரிச்சலை இந்த பகுதியிலெல்லாம் இப்போ வைக்கிறோம். முக்கியமான ஊர்களில் இப்போ வைக்கிறதுக்கு இப்போ தான் தொடங்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி தான் இப்போ இங்கே தொடங்கிக்கிறோம் கண்டியங்கோயிலில். இப்போ அது ஏன் உள்ளே வரக்கூடாதுன்னு கேட்டால், அடையாளம் தெரியாத நபர்கள் வர்றதுனால நம்ம வீட்டை வந்து நோட்டமிட்டுக்கிறாங்க. தோட்ட சாலையில் யாராக இருக்கிறான்னு கண்டுக்கிறாங்க. யார் கோழி வச்சுக்கிறா, மாடு வச்சுக்கிறா, எங்கே ஒயர் இருக்குது, எங்கே கம்ப்ரஸர் இருக்குது, இதெல்லாம் திருட்டுக்கு வழிவகுக்கிறது என்னென்னா அவங்க தனித்தனியாக வந்து பார்த்துட்டு போயிடுறாங்க. நாம் யதார்த்தமாக கிராமத்தில் இயல்பாக இருந்துடுறோம். அப்போ அதனால் வந்து திருடர்கள் அதை பயன்படுத்திக்கிறாங்க. குடும்பத்தில் யார் இருக்கிறா, எங்கே வெளியூர் போய்க்கிறாங்க, எல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க அவங்க. நாம் யதார்த்தமாக சொல்லிடுறோம். இப்போ ஒரு 2 டைம் வந்தால் 3 டைம் நான் பழகிக்கிறேன், நண்பராக பழகிக்கிறேன். அதனால் என்ன இருக்குதுன்னா, மர்மமான முறையில் 3 விவசாயி வந்து கிராமங்களில் நைட்டில் வந்து பண்ணிட்டு போனாலும் இன்றைக்கி ஒரு தடையுமே கிடைக்கல. இதெல்லாம் வந்து கடுமையான ஒரு அச்சங்கள். அதை நோக்கி தான் முன்னெடுக்கிறோம். பாரம்பரியமான நீ ஆயுதங்களையும் நான் முன்னெடுக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிற கிராமங்களில்.